இது தமிழ்நாட்டின் மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாவட்டமாகும். இம்மாவட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி திருச்சி மாவட்டத்திலிருந்து தனி மாவட்டமாக பிரிக்கப்பட்டிருக்கு. இம்மாவட்டத்தின் வடக்கே கள்ளக்குறிச்சி மாவட்டமும், தெற்கே திருச்சி மாவட்டமும், மேற்கே நாமக்கல் மாவட்டமும், கிழக்கே அரியலூர் மாவட்டமும் எல்லைகளாக அமைஞ்சிருக்கு. இம்மாவட்டம் மிகவும் கனிம செழிப்பானது. செலஸ்டி, சுண்ணாம்புக்கல், கங்கர் மற்றும் பாஸ்பேட் முடிச்சுகள் இம்மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் காணப்படுது. குன்னம் மற்றும் வேப்பந்தட்டை போன்ற பகுதிகளில் செங்கற்கள் அதிகமாக தயாரிக்கப்படுது. எறையூர் சர்க்கரை ஆலை, உடும்பியம் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் சர்க்கரை ஆலை, நாரணமங்கலம் மெட்ராஸ் ரப்பர் ஃபேக்டரி ஆகியவை இம்மாவட்டத்தோட முதன்மை தொழிலாக விளங்குது. உழவு தொழிலே பெரம்பலூர் மாவட்டத்தின் முக்கிய தொழிலாக விளங்குது. இம்மாவட்டத்தோட மொத்த நிலப்பரப்பு ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்து எழுநூற்றி முப்பத்தொம்போது ஹெக்டேர்களாகும். இதில் தொண்ணூற்றி மூணாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தோரு ஹெக்டேர்கள் சாகுபடி செய்யப்படுது. இம்மாவட்டத்தோட முக்கிய பயிர்களாக பருத்தி மற்றும் மக்காச்சோளம் விளங்குது. தமிழ்நாட்டிலேயே பருத்தி மற்றும் மக்காச்சோளம் அதிக அளவில் பயிரிடக்கூடிய மாவட்டமாக பெரம்பலூர் மாவட்டம் விளங்குது. தமிழ்நாட்டில் விளைவிக்கக்கூடிய சிறிய வெங்காய உற்பத்தியில் இருபத்தி நான்கு சதவீதம் பெரம்பலூர் மாவட்டத்தில் விளைவிக்கப்படுது. தமிழ்நாட்டிலேயே சின்ன வெங்காய உற்பத்தியில் இம்மாவட்டம் முதலிடத்தில் இருக்குது. இம்மாவட்டத்தில் சாகுபடி செய்யப்படும் பரப்பில் எண்பது சதவீதம் அளவிற்கு மானாவாரி விவசாயம் நடைபெறுது. மானாவாரி மாவட்டமாக இருந்தாலும் உணவு தானிய உற்பத்தியில் பெரம்பலூர் மாவட்டத்தில் சராசரியாக வருஷத்துக்கு நான்கு லட்சம் மெட்ரிக் டன் உணவு தானிய உற்பத்தி செய்யப்படுது. இம்மாவட்டத்தில் நெல், கடலை, கரும்பு, கம்பு மற்றும் முந்திரி ஆகியவை அதிகமாக பயிர் செய்யப்படுது. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான டூரிஸ்ட் பிளேசஸை பற்றி இப்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஞ்சன்குடி கோட்டை. இது பெரம்பலூர்லேருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க அழகிய கோட்டையாகும். கிபி பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த பழமை வாய்ந்த கோட்டை தற்பொழுது இந்திய தொல்பொருள் அளவைக் கழகத்தின் பராமரிப்பில் இருக்குது. கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொன்னாம் ஆண்டு ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சு படையினருக்கும் இடையே நடைபெற்ற வாலிகொண்டா போர் நடைபெற்ற இடமாக இக்கோட்டை விளங்குது. முகலாய மன்னர்களின் கட்டிடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த கோட்டை அமைஞ்சிருக்கு. விசுவக்குடி நீர்த்தேக்கம். வேப்பந்தட்டையை அடுத்துள்ள விசுவக்குடியில் செம்மலை, பச்சைமலை ஆகிய மலைகளை இணைச்சி கல்லாற்றின் குறுக்கே இந்த டேம் கட்டப்பட்டிருக்கு. இந்த டேம் பெரம்பலூர்லேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சாத்தனூர் தேசிய கல்மர பூங்கா. இது பெரம்பலூர்லேருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் சாத்தனூர் கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய புகழ்பெற்ற தேசிய கல்மர பூங்காவாகும்.
இங்கு காணப்படும் கல்மரம் நூற்றி இருபது மில்லியன் ஆண்டு பழங்கால மரம் கல்லாக மாறியிருக்கலாம் என கூறப்படுது. கல்லுருவாகிய இம்மரம் பதினெட்டு மீட்டர் நீளமுடையது. நூற்றி இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்பட்ட ஆற்று வெள்ளத்தினால் அடித்து வரப்பட்ட கடல் பிராணிகள் மணல், களிமண் இவற்றால் மூடப்பட்டு கடலின் அடியில் அமிழ்ந்திருக்கு. கடலோர பகுதியில் தழைத்து வளர்ந்த மரங்களும் அடித்து வரப்பட்டு இப்பிராணிகளுடன் கடலில் அமிழ்ந்து காலப்போக்கில் கல்லுருவாக மாறியிருக்கு. சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் திருக்கோவில். சிலப்பதிகார காவிய நாயகியான கற்புடை தெய்வம் கண்ணகி தன் கணவருக்கு ஏற்பட்ட அநீதியைக் கண்டு கோபத்தினால மதுரையை எரித்துவிட்டு பின்பு மன அமைதி என்று அலைந்து கொண்டிருக்கும் வேளையில் இத்தலமடைந்து அமைதி கொண்டாள் என கூறப்படுது. வாரத்தில் திங்கள், வெள்ளி ஆகிய இரண்டு நாட்கள் மட்டுமே இக்கோயில் திறந்து பூஜை நடைபெறும். மற்ற நாட்களில் அம்மன் அருகில் இருக்கக்கூடிய மலையில் வாசம் செய்வதாக நம்பப்பட்டு வருது. இக்கோயில் பெரம்பலூர்லேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் சிறுவாச்சூர் எனும் ஊரில் அமைஞ்சிருக்கு. கோரையாறு அருவி. இந்த ஃபால்ஸ் வேப்பந்தட்டை வட்டத்தில் இருக்கக்கூடிய கோரையாறு கிராமத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய பச்சை மலையில் அமைஞ்சிருக்கு. இந்த ஃபால்ஸை நம்ம அடையணும்னா கோரையாறு கிராமத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் காட்டு பகுதியில் நடந்து போயாகணும். இந்த அருவியில் தண்ணீர் கொட்டும் இடத்துல அறுபது அடி ஆழம் கொண்ட நீர்த்தேக்கமும் அமைஞ்சிருக்கு. இந்த அருவியில் சாதாரண மழை பெய்தால் கூட நீர் கொட்டிகிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அக்டோபர் டு டிசம்பர் மாதங்களே இந்த அருவியோட சீசன் நாட்களாகும். ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி திருக்கோயில், செட்டிக்குளம். இந்த கோயில் பெரம்பலூர்லேருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் செட்டிக்குளம் என்ற ஊரில் மலையின் மேலே அமைஞ்சிருக்கு. சுமார் இரநூத்தி நாற்பது படிகள் ஏறி முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வரலாம். மயிலூற்று அருவி. இந்த ஃபால்ஸ் பெரம்பலூர்லேருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் பெரம்பலூர் மாவட்டத்தின் மேற்கு எல்லையாக விளங்கக்கூடிய பச்சை மலையோட அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த ஃபால்ஸ் வருஷத்தோட பெரும்பகுதி வறண்டு காணப்பட்டாலும் அக்டோபர், நவம்பர் மாதங்களில் பெய்யக்கூடிய மழையினால் செழிப்புற்று பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் ஈர்க்கக்கூடிய இடமாக விளங்குது. ஆனைக்கட்டி அருவி. இந்த ஃபால்ஸும் லடாபுரம் மயிலூற்று அருவிக்கு வடமேற்கு பகுதியில் பச்சை மலையில் அடர்ந்த வனப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. பெரியார் பூங்கா. இது பெரம்பலூர் நகர் பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு சுற்றுலாத்தலமாக விளங்குது. பிரம்மரிஷி மலை. பெரம்பலூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் எளம்பலூர் அருகே பிரம்மரிஷி மலை அமைஞ்சிருக்கு. உலகில் நடப்பவற்றை முன்கூட்டியே சொல்லும் தலையாட்டி சித்தர் உட்பட இரநூத்தி பத்து சித்தர்கள் இன்றளவும் இந்த பிரம்மரிஷி மலையில் வாழ்வதாகவும் அவர்கள் பல வினோத செயல்பாடுகளை செஞ்சுட்டு வரதாகவும் அப்பகுதி மக்கள் குறிப்பிட்டு வராங்க. கரடு முரடான கற்கள் நிறைந்த பாதையில் மலையேறி தமிழ் மன்னர்கள் கட்டிய பழமை வாய்ந்த கோயில்களையும் பார்த்துட்டு வரலாம்.